Welcome to Jeni Crime Cuts. June இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹரியானா. தன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போனாலும் தனியாளா இருந்து தன்னோட ரெண்டு பசங்களை கஷ்டம் தெரியாம வளர்த்து நல்லபடியா படிக்க வச்ச ஒரு தாய் தான் ஐம்பத்தி ஒரு வயசான மீனா. மீனாவோட பொண்ணு காஜல் மொபைல் ஷாப்ல சேல்ஸ் கேர்லா வேலை பாக்குறாங்க. அதே மாதிரி அவங்களோட பையன் ராகுல் சைனி சுயமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மூணு பேர் இருக்கிற இந்த குடும்பம் திடீர்னு ஒரு நாள் அந்த வீடே ரத்த கலரியா மாறுற அளவுக்கு கொடூரமா இறந்து போயிருக்காங்க. அப்படி அந்த வீட்டுல என்ன நடந்தது? இன்வெஸ்டிகேஷனை திறமையா டீல் பண்ண போலீஸ் குற்றவாளிய எப்படி கண்டுபிடிச்சாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மொத்த ஹரியானாவையே பீதியடைய வச்ச இந்த கேஸ்ல நடந்த கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹரியானா யமுனா நகர்ல இருக்கிற ஆசாத் நகர் தெரு எண் ரெண்டுல மீனா குடும்பத்தை சேர்ந்தவங்க அமைதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வராங்க. இந்த சூழல்ல சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி காலையில காஜல் தன்னோட ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. சில மணி நேரத்துக்கு அப்புறம் காஜலோட அம்மா மதியம் ரெண்டு மணிக்கு தன்னோட பொண்ணுக்கு ஒரு மெசேஜ் பண்றாங்க. அந்த மெசேஜ்ல நீ வீட்டுக்கு வரும்போது எனக்கும் தம்பிக்கும் ரெண்டு ஜூஸ் பாக்கெட் வாங்கிட்டு வான்னு இருந்திருக்கு. இதை பார்த்த காஜல் ஈவினிங் நாலு மணிக்கு ரெண்டு ஜூஸ் பாக்கெட்டை வாங்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. இப்படி காஜல் தன்னோட வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் டோர் ஓபன்ல இருந்திருக்கு. இதை பார்த்து ஒருவித படபடப்போட வீட்டுக்குள்ள யார் வந்திருப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உள்ள போன காஜல் அடுத்த நிமிஷமே கத்தி கதற ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டுல இருந்த பெட்ரூம்ல மீனா ரத்த வெள்ளத்துல இறந்து போயிருந்திருக்காங்க. இத பார்த்து நடுங்கி போன காஜல் தன்னோட தம்பிக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க ஒவ்வொரு ரூமா தேடும் போது அங்க இருந்த டிராயிங் ரூம்குள்ள ராகுல் சைனி ரத்த வெள்ளத்துல இறந்து போயிருக்காரு. இப்போ வீட்டை விட்டு வெளியில ஓடி வந்த காஜல் அங்க இருந்த நெய்பர்ஸ் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லியிருக்காங்க. கூட்டத்துல இருந்த ஒரு சிலர் போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே police and forensic team crime ஸ்பாட்டை ரீச் பண்றாங்க. இப்போ இறந்த உடலை பல ஆங்கிள்ல போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் விசாரணைக்காக அந்த வீட்டுல உயிரோட இருந்த காஜல் கிட்ட சம்பவம் அன்னைக்கு நீங்க எங்க இருந்தீங்க, இந்த இன்சிடென்ட் நடந்ததை எப்ப பாத்தீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு காஜல் என்ன சொல்றாங்கன்னா, சரியா ஜூன் இருபத்தி மூணாம் தேதி காலையில நான் முடி வெட்டுறதுக்காக கடைக்கு போயிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கடையில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மதியம் ரெண்டு மணிக்கு அம்மா ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லி மெசேஜ் பண்ணுனாங்க. நானும் சரியா நாலு மணிக்கு ஜூஸ் வாங்கிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போனேன். அந்த டைம்ல தான் இந்த பயங்கர சம்பவம் நடந்திருந்ததை நான் பார்த்தேன்னு சொல்லியிருக்காங்க. காஜல் சொல்றதை வச்சு பார்த்தா மதியம் ரெண்டு மணில இருந்து சாயங்காலம் நாலு மணிக்குள்ளதான் இந்த கொலை நடந்திருக்கணும்னு முடிவு பண்ணின போலீஸ் அந்த ரெண்டு மணி நேர கேப்ல அந்த வீட்டுக்குள்ள யாரு வந்திருப்பான்னு தெரிஞ்சுக்க அந்த வீட்டுல இருந்த சிசிடிவி கேமராவை செக் பண்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த கேமரா சம்பவம் அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஆன் ஆகாம இருந்திருக்கு. அதாவது அந்த கேமராவை யாரோ பிளான் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. சோ போலீஸ் காஜல் கிட்ட இன்னைக்கு காலையில இருந்து உங்க வீட்டுக்கு யாராவது வந்தாங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு காஜல், நான் வீட்டுல இருந்த வர எங்க வீட்டுக்கு யாரும் வந்த மாதிரி தெரியல சார்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போற, அதாவது நல்லா தெரிஞ்ச யாரோ ஒரு நபர் தான் இந்த கேமராவை ஆஃப் பண்ணிருக்கணும்னு திங்க் பண்ணின போலீஸ் காஜலோட ஃபேமிலியை சேர்ந்த ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியா இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் காஜல் நெய்பர்ஸ் வீட்ல இருந்த சிசிடிவி கேமராவை பார்த்த போலீஸ் அதுல இருந்த ஃபுட்டேஜை கலெக்ட் பண்றாங்க. அதாவது ஜூன் இருபத்தி மூணாம் தேதி மதியம் ரெண்டு மணில இருந்து நாலு மணி வரை உள்ள ஃபுட்டேஜை பாக்குறாங்க. ஆனா அந்த டைம்ல அந்த வீட்டுக்குள்ள யாரும் என்ட்ராகவும் இல்ல, ரிட்டர்ன் வெளியில போகவும் இல்ல. சோ அடுத்ததா அதே நாள்ல உள்ள ஒவ்வொரு டைமிங்ல உள்ள ஃபுட்டேஜை பார்க்கும்போது கடைசியா காலையில ஏழு டு எட்டு மணிக்குள்ள முகமூடி போட்ட ஒரு நபர் அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரானது பதிவாகிருக்கு. அப்படி வீட்டுக்குள்ள போன அந்த நபர் ஹாஃப் அன் அவர் கழிச்சு ஒரு பேக்கோட வெளியில வந்திருக்காங்க. இதுல ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள என்ட்ராகும் போது அந்த வீட்டுல இருந்த எல்லா பொருளும் கலைஞ்சு கிடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அங்க இருந்த லட்சக்கணக்கான பணமும் முப்பத்தி ஏழு சவரன் நகையும் மிஸ் ஆகிருக்கு. அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்த அந்த மர்ம நபர் திருட்டுக்காக இந்த கொலைய பண்ணிருப்பான்னு நினைச்ச போலீஸ் முகமூடி போட்ட அந்த நபரை கண்டுபிடிக்க தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த கேஸோட ஸ்டார்டிங்ல இருந்தே காஜல் மேல டிஎஸ்பி அபிலேஷ் ஜோஷிக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா தன்னோட அம்மாவும் தம்பியும் ரத்த வெள்ளத்துல இறந்து போனதை பார்த்தும் கூட காஜல் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரல. அந்த டைம்ல இருந்தே காஜலோட ஆக்டிவிட்டிஸ டிஎஸ்பி உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த பொண்ணு எந்த ஒரு கவலையும் இல்லாம இருந்ததை பார்த்த டிஎஸ்பி காஜலோட மொபைலை வாங்கி அந்த மொபைல்ல இருந்த எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணும்போது சரியா ஜூன் இருபத்தி மூணாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு காஜலோட அம்மா தான் பொண்ணுகிட்ட ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லி மெசேஜ் பண்ணின விஷயம் உறுதியாகிருக்கு. இந்த மெசேஜை பார்த்த டிஎஸ்பிக்கு இருந்த மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இந்த கொலை காலையில ஏழு டு எட்டு மணிக்குள்ள நடந்ததா இல்லனா காஜல் சொன்ன மாதிரி மதியம் ரெண்டு டு நாலு மணிக்குள்ள நடந்ததான்னு கன்ஃபியூஸ் ஆகியிருக்காரு.
இப்போ டிஎஸ்பி மனசுல காஜல் தான் கில்லர்னு ஒரு எண்ணம் ஓடிட்டே இருந்ததுனால காஜலோட அம்மா மொபைலை தேடுறாங்க. ஆனா அந்த மொபைல் அந்த வீட்ல இல்ல. சோ மொபைல் நம்பரை வச்சு மதியம் ரெண்டு மணிக்கு காஜல் அம்மாவோட மொபைல் எந்த லொகேஷன்ல இருந்ததுன்னு பார்க்கும்போது அந்த மொபைல் வீட்டுக்கு வெளியில இருந்த ஒரு பகுதியை காட்டியிருக்கு. இப்போ அதே டைம்ல காஜலோட மொபைல் லொகேஷனை செக் பண்ணும்போது அந்த மொபைலும் காஜல் அம்மாவோட மொபைலும் ஒரே இடத்துல இருந்த விஷயத்த டிஎஸ்பி கண்டுபிடிச்சிருக்காரு. இதே டைம்ல இறந்தவங்களோட அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல அம்மா பையன் ரெண்டு பேரும் இறந்து போய் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே கொலை மதியம் ரெண்டு டு நாலு மணிக்குள்ள நடக்கலன்னு உறுதியாகிருக்கு. அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்ல உள்ள மாதிரி காலையில ஏழு டு எட்டு மணிக்குள்ளதான் இந்த கொலை நடந்திருக்கு. இப்போ காஜலுக்கு எதிராக இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் அந்த பொண்ணு கிட்ட காமிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கேஸ்ல உள்ள எல்லா மர்மமும் வெளியே வந்திருக்கு. காஜலோட அம்மா மீனா ஹஸ்பண்ட் துணை இல்லாம தன்னோட ரெண்டு பசங்களையும் அவங்களால முடிஞ்ச வரை நல்லபடியா வளர்த்திருக்காங்க. ஆனா சின்ன வயசுல இருந்தே காஜல் ஆண்களோட ட்ரெஸ் போடுறது, ஆண்கள் மாதிரி ஹேர் கட் பண்றது, ஆண்கள் கூட விளையாடுறது இப்படின்னு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைய வாழ்ந்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் குழந்தை பருவத்துல செட் ஆனாலும் காஜல் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஆண்களோட ட்ரெஸ்ஸை போட்டு வெளியில சுத்துறது காஜலோட அம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கல. கூடவே நெய்பர்ஸ் எல்லாரும் உங்க வீட்டு பொண்ணு பையன் மாதிரி ஹேர் கட் பண்ணி வெளியில சுத்திட்டு இருக்கா, நீங்க அவளை கண்டிக்க மாட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. சோ மீனா தன்னோட பொண்ணை கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, நீ ஒரு பொண்ணு, சோ பொண்ணுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ் வியர் பண்ணுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா தனக்கு பாய் கெட்டப் பிடிச்சதுனால காஜல் மறுபடியும் அந்த பாய் கெட்டப்லயே ஊர் ஃபுல்லா சுத்திட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல விஐபி நவாப் அப்படிங்கிற ஐடியை கிரியேட் பண்ணி பாய் கெட்டப்ல இருந்த நிறைய வீடியோஸ போஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல காஜலோட அம்மாவால தான் பொண்ணு திருத்த முடியல. சில வருஷத்துக்கு அப்புறம் இருபத்தி ஏழு வயசான காஜல் தனக்கு மேரேஜ் வேணான்னு சொன்னதுனால இருபத்தி நாலு வயசான காஜலோட தம்பி ராகுல் சைனிக்கு பல இடத்துல பொண்ணு தேடுறாங்க. கடைசியா காஜல் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டை தான் ராகுல் சைனிக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா மேரேஜ் ஆன சில மாசத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த காஜல் தான். அதாவது ராகுல மேரேஜ் பண்ணின அந்த பொண்ணு டெய்லி நைட்டு காஜல் ரூம்க்கு வர்றது வழக்கமா இருந்திருக்கு. ஆரம்பத்துல ராகுல் இதை பெருசா கண்டுக்கல. ஆனா நாட்கள் ஆக ஆக காஜலும் ராகுலோட ஒய்ஃபும் ரொம்பவே டீப்பா பழகிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா நைட் டைம்ல ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி க்ளோஸா இருந்திருக்காங்க. தான் ஒய்ஃபோட இந்த தகாத நடத்தைய பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ராகுல் பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காரு. சோ அடிக்கடி தன்னோட ஒய்ஃப் கூடயும் தன்னோட அக்கா காஜல் கூடயும் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. ஃபைனலா இவ கூட வாழ்றதுக்கு பதிலா டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சு போயிடலான்னு நினைச்ச ராகுல் தன்னோட ஒய்ஃப் கிட்ட டிவோர்ஸ் வாங்கிட்டு தனியா வாழ்ந்திருக்காரு.
ஆனா ராகுலோட அம்மாவும் ரிலேட்டிவும் ராகுல் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு ஒரு லைஃப் இருக்கு, அதை நீ வேஸ்ட் பண்ணிராத, உனக்கு வேற ஒரு இடத்துல பொண்ணு பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லி தன்னோட பையனுக்கு ரெண்டாவதா மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா தன்னோட வீட்டுக்கு வந்த ரெண்டாவது அண்ணிய காஜல் தான் வலையில சிக்க வைக்க ட்ரை பண்ணிருக்கா. அதாவது தன்னோட அண்ணிய கவர்ற மாதிரி விதவிதமா ட்ரெஸ் போடுறது, அவங்க கிட்ட தப்பா பேசுறது இப்படின்னு தன்னோட தம்பி ஒய்ஃபை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த குடும்பத்துல இனிமே தன்னால வாழ முடியாதுன்னு நினைச்ச அந்த பொண்ணு டிவோர்ஸ் வாங்கிட்டு அந்த வீட்டை விட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த குடும்பத்தோட சந்தோஷத்தை கெடுத்த காஜல் மேல அந்த பொண்ணோட அம்மாவும் தம்பியும் கோவப்படுறாங்க. டெய்லி அந்த வீட்டுல புது புது பிரச்சனை வந்துட்டே இருந்ததுனால அந்த வீட்டை ரெண்டா பிரிச்சு கீழே இருக்கிற ஃப்ளோர்ல காஜலோட அம்மாவும் தம்பியும் ஸ்டே பண்றாங்க. அதே மாதிரி மேல இருக்கிற ஃப்ளோர்ல காஜல் மட்டும் தனியா ஸ்டே பண்ணிருக்காங்க. இப்போ டெய்லி தனி மரமா வாழ்ந்துட்டு வந்த காஜல் தன்னோட அம்மா தம்பி இவங்க ரெண்டு பேர் மேலையும் பயங்கரமா கோவப்படுறாங்க. இது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கிற ரெண்டு பேரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா அம்மா தான் பேர்ல இருக்கிற எல்லா சொத்தையும் தம்பிக்கு தான் கொடுப்பாங்க, எனக்கு எதுவும் தர மாட்டாங்கன்னு நினைச்சிருக்கா. எல்லா சொத்தையும் தான் அனுபவிக்கணும்னா அம்மா தம்பி ரெண்டு பேரையும் கொலை பண்றதை தவிர வேற ஆப்ஷனே இல்லைன்னு யோசிச்சு தன்னோட தாய்மாமா பையனான இஷாந்த் கிட்ட ரெண்டு பேரை கொலை பண்ண பேரம் பேசியிருக்கா. ஆனா அந்த நபர் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சோ என்னால கொலை பண்ண முடியாது, வேணும்னா என் தம்பி கிறிஷ் கிட்ட கேட்டு பாருன்னு சொல்லியிருக்கான். இப்போ கிறிஷ கூப்பிட்ட காஜல், நீ மட்டும் இந்த கொலைய பண்ணுனா உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் எங்களோட பூர்வீக வீட்டையும் உன் பேருக்கே எழுதி தந்துருவேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கா. இப்போ கிறிஸ் கொஞ்சம் கூட யோசிக்காம அடுத்த செகண்டே கண்டிப்பா இந்த கொலைய பண்ணிடலான்னு சொல்ல முக்கியமான காரணமே கிறிஸ் தன்னோட அத்தை மீனா மேல ஆல்ரெடி ஒரு பகையில இருந்திருக்கான். அதாவது காஜலோட தாய்வழி பாட்டி தன்னோட பூர்வீக சொத்து எல்லாத்தையும் தன்னோட பசங்களுக்கு கொடுக்காம காஜலோட அம்மா பேர்ல உயில் எழுதி வச்சிருக்காங்க. கொரோனா டைம்ல அந்த பாட்டியும் இறந்து போயிட்டாங்க. சோ எல்லா சொத்தும் காஜலோட அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ கிறிஸ் தன்னோட பாட்டி எல்லா சொத்தையும் தன்னோட அப்பாவுக்கு கொடுக்காம தன்னோட அத்தை மீனா பேர்ல எழுதி வச்சதுனால அத்தை மேல கோவத்துல இருந்திருக்காங்க. சொத்து கிடைக்காத கவலையில அந்த நபரோட அப்பா டெய்லி குடிச்சு குடிச்சு இறந்து போயிருக்காரு. இப்போ கிறிஸ் தன்னோட அத்தை மீனா கிட்ட எங்களுக்கு பாட்டியோட பூர்வீக வீட்டை மட்டும் எங்க பேர்ல எழுதி வையுங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு மீனா இல்ல, அது எங்க அம்மா எனக்கு கொடுத்தது, அதை உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி திட்டிருக்காங்க. இதனாலேயே கிறிஸுக்கு தன்னோட அத்தை மீனாவை சுத்தமா பிடிக்காது. இப்போ தான் ஆசைப்பட்டு கேட்ட அந்த வீட்டை தான் காஜல் கிறிஸ் பேருக்கு எழுதி வைக்கிறதா வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. சோ கொலை பண்ண ரொம்பவே உற்சாகமா இருந்த பதினெட்டு வயசான கிறிஸ் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி காலையில ஏழு டு எட்டு மணிக்குள்ள காஜல் வீட்டுக்கு வந்திருக்கான். கிறிஸ் தன்னோட வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது காலையில ஆறு மணிக்கே காஜல் தன்னோட வீட்டுல இருந்த சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. இப்போ முகமூடி போட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச கிறிஸ் தன்னோட அத்தை ரூம்க்கு போய் தான் கையில வச்சிருந்த இரும்பு கம்பியால மீனாவோட தலையில ஓங்கி அடிச்சிருக்கான்.
அதுக்கப்புறமா அந்த லேடி கத்தாம இருக்கிறதுக்காக வாயில துணிய வச்சு அடைச்சி கழுத்தை இறுக்கமா நெரிச்சிருக்கான். இதுல ஒரு கொடுமை என்னன்னா, தன்னோட அம்மா காலை ஆட்டாம இருக்கிறதுக்காக காஜல் தான் அம்மாவோட ரெண்டு காலையும் இறுக்கமா பிடிச்சு வச்சிருக்கா. இப்போ மீனா இறந்து போனது கன்ஃபார்ம் ஆனதும் டிராயிங் ரூம்ல இருந்த ராகுலோட தலைய கிறிஸ் இரும்பு கம்பிய வச்சு பலமா அடிச்சிருக்கான். இப்போ அந்த ரூம்ல இருந்த மொபைல் சார்ஜரை வச்சு கிறிஸோட கழுத்தை இறுக்கமா நெரிச்சு கொலை பண்ணிருக்கான். இந்த எல்லா கொலையையும் அரை மணி நேரத்துல முடிச்சதுக்கு அப்புறம் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு இது திருட்டுக்காக நடந்த கொலை மாதிரி செட் பண்ண ரூம்ல இருந்த எல்லா திங்ஸையும் களைச்சு போட்டுட்டு அங்க இருந்த பணத்தை எடுத்துட்டு போயிருக்கான். சரியா காலையில பத்து மணிக்கு தான் வீட்டை விட்டு வெளியில கிளம்புன காஜல் தான் வீட்டுல இருந்த முப்பத்தி ஏழு சவரன் நகைய ஸ்கூட்டியோட ட்ரங்க் பெட்டியில வச்சு எதுவும் தெரியாத மாதிரி அங்கிருந்து கிளம்பியிருக்கா. அதுக்கப்புறமா மதியம் ரெண்டு மணிக்கு தன்னோட அம்மா மொபைல்ல இருந்து ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லி ஒரு மெசேஜும் பண்ணிருக்கா. கிட்டத்தட்ட மூணு நாள் விசாரணைக்கு அப்புறம் இந்த கேஸோட முக்கிய கில்லரான காஜல் மற்றும் கிறிஸ், கொலைக்கு உடந்தையா இருந்த இஷாந்த் இவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. ரீசெண்டா நடந்த இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. இந்த கேஸ்ல வர்ற காஜல் மற்றும் கிறிஸ் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.